அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் ஹதீகத்துல் வாயிலின் உபதேசம் செய்யக்கூடியவர்களுடைய தோட்டம் என்கிற பெயரிலே தொடர்ந்து 25 வாரத்திற்கு மேலாக ஒவ்வொரு வாரமும் 3 மொழியில ஆரம்பிக்கப்பட்டு இன்று உருது மொழியும் சேர்க்கப்பட்டு ஒரு சிறப்பான முறையில் இந்த நிகழ்வு தொடர்ந்து இடைவிடாமல் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்துட்டோம் அப்படின்னா அதை கண்டினியூவாக செய்யணும். நிறையோ குறையோ, பெரிய வெற்றி கிடைக்குதோ அதெல்லாம் யோசிக்காம தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்யும் போது அது நமக்கு சக்சஸாக அமையும். இதனுடைய பலன் உடனே கிடைச்சிரும் நம்ம சொல்ல முடியாது. இப்போ 28 வாரம் தானே, இப்போ 28 வாரம் வந்திருக்கிறது என்றால் தொடர்ந்து இன்னும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், பேசிக்கிட்டே இருக்கணும், வாரம் வாரம் தலைப்புகள் பிரித்து கொடுத்துப்பட்டே இருக்கணும். இது தொடர் முயற்சி இன்ஷா அல்லாஹ் பேச்சில் ஒரு பெரிய மாற்றத்தை இன்ஷா அல்லாஹ் உண்டாக்கும். அதை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த மன்றத்தை நிறைய பேர் ரொம்ப சிறப்பாக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த அத்தாயி கல்வி குழுமத்தில் அதிகமான பேச்சாளர்கள் நிறைந்த ஒரு மதரசாவாக நம்முடைய கம்பம் கிளை இருக்குது. ஒன்னா சும்ரால இருந்து எல்லா மாணவர்களும் பேசுகிறாங்க. அதுலேயும் மாஷா அல்லாஹ் இன்னைக்கு பேசின உருதுல பேசினாங்க, ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. முயற்சி தான். அதே போன்று முஃபீஸ் அவர்களுடைய பேச்சு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கு. முஃபீஸை நம்ம ரோல் மாடலாக எடுக்கணும். சின்ன சும்ரா மாணவர்கள் என்ன செய்யணும்னா முஃபீஸ் மூலம் மாதிரி நம்ம முயற்சி செஞ்சு பேசணும். கடந்த வாரம் அவங்க ஆங்கிலத்தில் நடந்த அந்த பட்டிமன்றத்தில் அவங்க பேசின அந்த வீடியோ நம்ம ஃபேஸ்புக் பக்கத்தில் நம்ம போட்டோம். அவ்வளோ லைக்கு, அவ்வளோ வியூஸ் போகுது. ஆனால் அவ்வளோ அழகாக பேசினாங்க. இதை முஃபீஸ் மாதிரியே ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்யணும். சோம்பேறியாக இருந்தால் சோம்பேறிகளுக்கு இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு தகுதி இல்லை. சோம்பேறிகள் இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு அவங்க தகுதியற்றவர்கள். இன்னைக்கு போட்டியான உலகம், நம்மளால ஜெயிக்கிறதுல அவ்வளோ சீக்கிரம் ஜெயிக்க முடியாது. வெளியே போனா அப்படின்னா ஒரு காலம் இருந்துச்சு, படித்தவர்கள் குறைவு, ஆலிம்கள் குறைவு. ஆனால் எல்லா துறையிலும் இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. நம்ம ஜெயிக்கணும், பெரிய ஆளாக வரணும், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும்னா நம்ம மதரசால ஓதக்கூடிய காலத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்தி ஆகணும். இல்லைண்டா எங்கேயாவது ஹோட்டலில் சர்வர் வேலைக்கு தான் போகணும் ஓதி முடிச்சுட்டு.
எத்தனையோ பேர் பயன்படுத்தி ஓதுற காலத்தில் இந்த மன்றத்தை பயன்படுத்தாமல், கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தாமல் கோட்டை விட்டவங்க பின்னாடி 7 வருஷம் முடித்த பிறகு ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் மௌத்தாகிற வரைக்கும் அதை நினச்சி வருத்தப்பட்டவங்க எத்தனையோ பேர் உண்டு. வருத்தப்பட்டுக்கிட்டே வாழ்ந்து மௌத்தா போனவங்க எத்தனையோ பேர் உண்டு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பொற்காலம் இந்த காலம். அதனால் சின்ன சின்ன வாய்ப்புகள், உதாரணமாக 4 மாணவர்கள் இன்னைக்கு தேனி மாவட்டத்தில் மைய நூலகம் சென்ட்ரல் லைப்ரரியில் நடந்த திருக்குறள் போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. நம்ம தொடர்ந்து திருக்குறளை மனப்பாடம் பண்ணுங்க, 50 குறளை. அவங்க 4 பேர் என்ன நினைச்சாங்கன்னா, அது என்னமோ பெரிய பாரதூரம் மாதிரியும், தாரிக் Usthad நம்ம தலையில் இவ்வளோ பெரிய சுமையை சுமத்திட்டாங்க, இவங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா, 50 திருக்குறளை போய் மனப்பாடம் பண்ண சொல்கிறாங்களே, உலகத்திலேயே நாங்கள் மட்டும்தான் திருக்குறளை மனப்பாடம் பண்ணுறோன்ற மாதிரி அந்த 4 பேர் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே போய் பார்த்தா போட்டியில் கலந்துக்கிட்டவங்க எத்தனை பேர்? 300 பேர் வந்திருக்கிறாங்க. தேனி மாவட்டத்தில் மட்டுமே 300 பேர் அந்த போட்டியில் கலந்துருக்கிறாங்க. ஒருத்தனா அந்த போட்டியில் திருவள்ளுவர் மாதிரியே வேடம் போட்டு வந்து திருக்குறள் சொல்கிறான். ஒருத்தன் முழு குறள் மொத்தம் எத்தனை முழு குறளையும் எத்தனை வயசு மாணவர் மனப்பாடம் பண்ணியிருந்தான்? ஒரு 6வது படிக்கிற மாணவர் மொத்த மொத்த குறளையும் மனப்பாடம் பண்ணியிருந்தான். அப்போதான் தெரிஞ்சிச்சு நம்ம செய்யக்கூடிய முயற்சின்றது ஒன்றும் இல்லைன்றது. இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு போனோம் அப்படின்னா 250 குறளை மனப்பாடம் பண்ணியிருக்கணும் அப்படின்றாங்க. கணிசமான குறள் தெரிஞ்சிருக்கணுன்றாங்க. ஆனால் இந்த 4 பேருக்கு ஒரு சரியான அனுபவம் இப்படிலாம் இருக்குது அப்படின்றது போய் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்முடைய திறமைகள் வெளிப்படுறதுக்கும் ஒரு அனுபவம். அதனால் தொடர்ந்து வரக்கூடிய காலத்தில் மன்றங்களை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். இது சோம்பேறியாக இருக்கக்கூடாது, கோட்டை விட்டுறாதீங்க. இன்னும் அடுத்தடுத்து இன்ஷா அல்லாஹ் விடுமுறைக்கு பிறகு பல்வேறு கோணங்கள்ல இந்த மன்றத்தை நம்ம பட்டிமன்றம், கருத்தரங்கம், இப்படி பல்வேறு தலைப்புகளை இன்ஷா அல்லாஹ் நம்ம பேசணும். இன்ஷா அல்லாஹ் பேசலாம்ல. விடுமுறை போகிற நாட்களில் போயிட்டு என்ன செய்யறது? ஃபேண்ட்டையும் சட்டையும் போட்டுக்கிட்டு தொப்பியை கழட்டி தூக்கி எங்கேயா குப்பையில் போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு சுத்தக்கூடாது. நம்முடைய அடையாளத்தை இழந்துடக்கூடாது. விடுமுறை காலங்களில் போனாலும் நம்முடைய அடையாளத்தை இழந்துட்டோம் அப்படின்னா நம்ம இங்கே பயிற்சி பெற்றதுக்கு அர்த்தம் இல்லை. வீட்டுக்கு போனால் ஆசையாக சொல்லுவாங்க சொந்தக்காரங்க, இப்போ மதரசாலேருந்து வந்திருக்க ஒரு கிராத்து ஓதி காமியன்னு வாங்க. கிராத்தா நாளாக ஓத மாட்டேனே, துண்டை காணா துணியை காணான்னு ஓடக்கூடாது. மதரசாலேருந்து வந்திருக்கு ஏதாவது பயான் பண்ணேன் அப்படின்னு ஆசையாக கேட்பாங்க. பயானா ஆளை விடுறா அப்படின்னு ஓடிடக்கூடாது. வீட்டில் வந்து சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க, மதரசாலேருந்து வந்திருக்கிற ஏதாவது பயான் பண்ணுன்னா தைரியமாக எந்திரிச்சு ஏதோ ஒரு தலைப்பில் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் மொத்த குடும்பத்துக்கு நசீஹத் பண்ணணும், எடுத்து சொல்லணும், தாவா செய்யணும், தொழுகையை பற்றி சொல்லணும். அப்போ அவங்க மொத்த குடும்பத்தாரெல்லாம் சந்தோஷப்படுவாங்க. மாஷா அல்லாஹ் மதரசாவுக்கு போயிட்டு வந்து புள்ள இவ்வளோ அழகாக பேசுது, இவ்வளோ அழகாக வீட்டில் தொழு வைக்க சொன்னாங்களா தொழு வைக்கணும், பயான் பண்ண சொன்னாங்களா பயான் பண்ணணும். அப்போ வந்து கூச்சப்படுறேன்ற பேரில் இங்கே இவ்வளோ அழகாக பேசிட்டு பயிற்சி எடுத்துட்டு வீட்டில் போய் கோட்டை விட்டுறக்கூடாது. அதெல்லாம் நம்ம விடுமுறை காலங்களில் அதெல்லாம் நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். அதனால் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் மன்றம் இருக்கா பைத்தியம் மாதிரி பேசி பாருங்க. இன்றைக்கெல்லாம் சில பேர் பேசி பார்த்தாங்க, முஃபீஸ்லாம் நல்லா தான் பேசுகிறாரு, ஆனால் பேசி பார்க்குறாங்க. நீங்கள் பேசி பார்த்து பேசினா தான். நான்லாம் உண்மையாக சொல்கிறேன், என்னை ஓதுற காலத்தில் எனக்கு பைத்தியம்னு பேர் வச்சுருந்தாங்க. இவன் பாட்டு தனியாகவே பேசிக்கிட்டே இருக்கிறானே, இவனுக்கு என்ன ஆச்சு? கீழே குனிஞ்சாலும் பேசி பார்ப்பேன், நடந்து போகும்போது தனியாக பேசி பார்த்துட்டே போவேன். எல்லாரும் சாயங்கால நேரத்தில் விளையாடுவாங்க, நான் மட்டும் விளையாடாமல் கிரவுண்டில் பேசி பார்த்துக்கிட்டு இருப்பேன். இப்படி நடந்து போகும்போது பேசிக்கிட்டே போவேன், வரும்போது பேசிட்டே, என்னடா தனியாக பேசிக்கிட்டே இருக்கானே. ஆனால் அதெல்லாம் இன்றைக்கி அந்த பயிற்சி தான் இன்றைக்கி நமக்கு பேச்சாற்றலை கொடுத்துச்சு, பின்னாடி உயர்ந்த அந்தஸ்தையும் ஒரு உயர்ந்த நிலைமையும் கண்ணியத்தையும் கொடுத்துச்சு. அதனால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்தில் இன்ஷா நல்ல பேச்சாளர்களாக இன்ஷா அல்லாஹ் ஆகலாம்ல. சும்மா அந்த லாஸ்ட் நேரத்தில் இந்த வேற வழியே கிடையாது, பேசிதான் ஆகணும், திட்டுவாங்கன்றதுக்காக ஏதோ ஒரு பேப்பரில் எழுதிட்டு வந்து பார்த்து ஒப்பிக்கிறது இருக்குதே, ஆக வாழைப்பழ சோம்பேறின்னு அர்த்தம். உருப்புறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஒரு வாரம் நமக்கு டைம் இருக்குது, அந்த ஒரு வாரத்துல எவ்வளோ நேரங்கள் இருக்குது. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் எவ்வளோ பரக்கத் செஞ்சிருக்கான். ஃபோன் கிடையாது, டிவி கிடையாது, படம் கிடையாது, எதுவும் கிடையாது. அப்போ ஒரு வாரத்தை கோட்டை விட்டுட்டு மன்ற அன்னைக்கு ஐயோ மன்றம் இருக்குது, ஐயோ பாயிண்ட் சொல்லுங்க மோலா, நீங்க சொல்லுங்க மோலா, பாயிண்ட்ஸ் நீங்க சொல்லுங்க மோலான்ட்டு வர்றவன் போறவன்ட்டுலாம் ஏதாவது ஒரு பாயிண்ட்ஸை கதையை கேட்டுட்டு வந்து இந்த மன்றத்தை வீணாக்குறது என்பது இவ்வளோ பேருடைய நேரத்தை வீணாக்கின மாதிரி. இங்கே ஒரு 60 பேர் இருக்காங்கன்னு நினச்சிக்கோங்க, இங்கே ஒரு மணி நேரம் உட்கார்றாங்க, 60 பேருடைய ஒரு மணி நேரம் எவ்வளோ ஆச்சு? 60 மணி நேரம். இப்ப ஒருத்தர் வந்து இங்க மன்றத்தை வேஸ்ட் ஆக்குறாருன்னா 60 பேருடைய நேரத்தை வேஸ்ட் ஆக்கின மாதிரி அந்த பாவம் அவருக்கு தான் சேரும், அந்த குற்றம் அவருக்கு தான் சேரும். ஆக மன்றத்துல வந்திருக்கிறமே ஏதாவது புதிய செய்திகளை சொல்லுவாங்களா, புதிய சம்பவங்களை சொல்லுவாங்களா, புது ஹதீஸ் சொல்லுவாங்களான்னு ஆர்வமா வர்றது போக வந்து மொக்கைய போட்டு கண்டமேனிக்கு என்ன உளறி இதை பார்த்து பார்த்து ஏதாவது ஒப்பிச்சுட்டு போனா அப்படின்டா மவனை அடுத்த கீழ இருந்து கல்லெடுத்து அடிக்க விட்டுறணுமா, ஒழுங்கா பேசுங்கடா, இல்லைன்னா மவனை குட்டையை தூக்கி வீசணும் அப்படின்ற மாதிரி பண்ணிடும். இதெல்லாம் சோம்பேறித்தனத்துடைய அடையாளம். நமக்கு என்ன எவ்வளோ நேரங்கள் பரக்கத்தா இருக்கு. அதனால சரியான முறை இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்துங்க. பயன்படுத்துபவர்கள் இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில மிக சிறப்பான முறையில ஜொலிப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த மன்றத்தை யாரெல்லாம் பயன்படுத்துறாங்களோ இன்ஷா அல்லாஹ் ஒரு காலத்துல லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற அளவுக்கு அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவான். அவங்களுடைய பேச்சாற்றல் மூலியமாக, ஆங்கில ஆற்றல் மூலியமா, அரபி ஆற்றல் மூலியமா உலகம் முழுக்க வர்ற அளவுக்கு அல்லாஹ் தஆலா ஆற்றலை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். முகமது அலி பிலாலி நாங்கள் ஓதுற காலத்துல ஓதுனாங்க, வந்தாங்கல்ல பாடம் எழுதுங்க. இன்னைக்கு அவருடைய சம்பளம் வந்து 1.5 லட்சம் ரூபா. ஆனா ஓதுற காலத்துல அப்படி பேசுவார், அந்த ஸ்பீச் இங்கிலீஷ் அரபி அந்த அப்படி இருக்கும் அவருடைய பேச்சு. இன்னைக்கு அவருடைய சம்பளம் வந்து 1.5 லட்சம் மாசம். என்ன எங்க போச்சு 1.5 லட்சம்லாம் நினைச்சு பார்க்க முடியுதா?
என்ன சொல்றீங்க? அதனால திறமை தான் நம்ம வாழ்க்கையை உயர்த்தும். அதனால இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்தில் சரியான முறையில் பயன்படுத்துங்க. நம்முடைய இந்த நிகழ்வுக்கு வந்து பாசித் அப்சாவுடைய அம்மாவுடைய அத்தா முகமது ஜியாவுதீன் அவங்களும் வந்திருக்கிறாங்க. அல்லாஹு தஆலா அவங்களும் பொறுமையாக இருந்து மதரசாவுக்கு வரணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு அவங்க நிறைய அந்த எலக்ட்ரானிக் வேலைகளை நிறைய பார்ப்பாங்க. பாஸ் அப்சா தொடர்ந்து என்ன செஞ்சாங்க, தாத்தா வாங்க, எங்கள் மதரசாவில் நிறைய வேலைகள் இருக்குது, நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு பாஸ் அப்சா சொல்ல அவங்களுக்கு ரொம்ப ஆசை. நான் ரொம்ப தொழுகையாளி, ரொம்ப ஜமாத்துக்கு போகக்கூடியவங்க, நிறைய ஊர்களுக்கு அவங்க போகாத ஊர்களே கிடையாது. அவ்வளோ ஊர்களுக்கு வந்து போய் அந்த ஜமாத்தில் அவங்க போய் என்ன செஞ்சுருக்கிறாங்க, மொஹல்லாவை சந்திச்சிருக்காங்க, மக்களை சந்திச்சிருக்காங்க. இருந்தாலும் பேரர் கூப்பிட்டுட்டாரு அப்படின்ற அந்த ஒரு பாச அடிப்படையில், அதே மாதிரி நம்ம மேலேயே இருக்கிற ஒரு பாச அடிப்படையில் அவங்க இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. அல்லாஹு தஆலா அவர்களையும் நாம் வருக வருக என்று வரவேற்கிறோம். அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தஆலா கொடுத்து அருள் புரிவானாங்க. ரொம்ப சீதேவி, ரொம்ப வெகுளியானவங்க. அவங்களுடைய பாசாப்சாவுடைய தாயாரை பற்றி சொல்லணும்னா அவங்க ஒரு பெரிய சீதேவி. பாசாப்சா இன்னைக்கு வந்து ஒரு தரமான ஹாஃபிலா இருக்கிறாங்க, குரானை மனனம் செஞ்ச ஹாஃபிலா இருக்கிறாங்க, ஒரு திறமையான பேச்சாளராக இருக்கிறாங்க. திறமையாக இருக்காங்கண்டா அதெல்லாம் அந்த குடும்பத்தாருடைய வளர்ப்பு. நம்ம குடும்பம் எப்படி, நம்ம பெற்றோர்கள் நம்முடைய மூதாதையர்கள் எப்படி வளர்க்குறாங்களோ அப்படித்தான் வரும். பாசாப்சாவுடைய வரலாறுலாம் வந்து ரொம்ப அற்புதமான வரலாறு. பாசாப்சாவுடைய அம்மாவுக்கு வந்து ரொம்ப வருஷமா ரொம்ப ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. பாசாப்சா பிறக்கவே இல்லை. ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாமல், ஒரு கல்யாணம் முடிச்சு குழந்தை இல்லை அப்படின்னா ரொம்ப பெரிய கஷ்டம். வர்றவங்க போகிறவங்களாம் கேட்பாங்க, எப்போ குழந்தை இருக்கு, குழந்தை அப்படின்ட்டு. இப்போ பாசாப்சாவுடைய தாயார் வந்து நீயத்து வச்சாங்களாம். தராவிகளை ரமதான் மாசத்துல அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற தராவி தொழுகை, பெண்களுக்கான தராவியில் ஹாபீஸுக்கு பின்னாடி அந்த இதுக்கு திரைக்கு பிறகு நிற்பாங்களாம். ஒவ்வொரு ரமதான்லேயும் துவா செஞ்சாங்களாம், யாரெல்லாம் எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு, எனக்கு நீ குழந்தை பாக்கியத்தை நீ கொடுத்த அப்படின்னா என்னுடைய மகனை வந்து நான் கண்டிப்பாக குரான் மனனம் செய்யக்கூடிய ஹாஃபில் ஆக்குவேன் நியத்து வச்சாங்களாம். பாருங்க, அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு கிருபை பாருங்க. குழந்தையே இல்லாம இருந்து அதுக்கு பிறகு அல்லாஹு தஆலா அந்த நீயத்தை கபூல் செஞ்சு பாசாப்சா அல்லாஹ் பிறக்க வச்சான். அதே மாதிரி அவங்களுடைய தாயாருடைய நீயத்தை அடிப்படையில் பாசாப்சா 5th standard முடித்தோடனே கொண்டு போய் எஸ்பிசெட், அதாவது முன்னாடி எஸ்பிசெட், இன்னைக்கு அத்தாய் வேல்வார் கோட்டையில் இருக்கக்கூடிய மதரசா. எனக்கு என்ன காமெடியாக என்ன இருக்குண்டா, நம்ம ஒன்னா சுமரால சில பேர் 8th முடிச்சு 10th முடிச்சுலாம் வந்திருக்கிறாங்க. இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இன்னும் பச்சை குழந்தை மாதிரி எல்கேஜி யூகேஜி மாதிரி ஒரு லீவுக்கு லாங் லீவுக்கு இன்றைக்கெல்லாம் ஒருத்தர் லாங் லீவுக்கு போயிட்டு வந்தார். போனதே லாங் லீவு, வந்து கூத்து கூத்துன்னு அழுதுகிட்டு இருக்காரு. எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு, என்னடா இன்னொரு. ஆனால் பாஸ் ஆஃப்ஸா 5th standard முடிச்சுட்டு நீ எப்படி இருந்திருப்பாரு? இப்பயே பாஸ் ஆஃப்ஸா ஹைட் கம்மியாக தான் இருக்கிறாங்க. 5th standard முடிச்சப்ப பாஸ் ஆஃப்ஸா எப்படி இருந்திருப்பாங்கன்னு யோசிங்க. அஸ்ரார் மாதிரி இருந்திருப்பாங்க, அஸ்ராரோட கொஞ்சம் தான் பெருசாக இருந்திருப்பாங்க.
இதில் பாஷா கொஞ்சம் ரொம்ப துருதுருன்னு இருப்பாங்க. அதுலேயும் வேல்வார்கோட்டை மதரசாலாம் வந்து காட்டுக்குள்ளே இருக்குது. பைபாஸில் திண்டுக்கலை விட்டு 10 கிலோமீட்டருக்கு அப்பால ஒரு மிகப்பெரிய காட்டுக்குள்ளே நைட்டு பாத்ரூம் போனாலும் இருட்டில் தான் போகணும். இவன் இங்கேருந்து இந்த கீழ் பாத்ரூம் போகிறதுக்கு பயமாக இருக்குன்றானுங்க. நீங்கள் வேல்வார்கோட்டை மதரசாக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட தங்க மாட்டீங்க. ஆனால் அந்த போன ஒரு வாரத்தில் பிரச்சனையாக வந்துச்சு, என் காதுக்கே வந்துச்சு, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்ட்டு. ஆனால் அதுக்கு பிறகு மாஷா அல்லாஹ் 5 வருஷம் அவர் ஹார்ட் ஒர்க்கு, அவருடைய தாயாருடைய துவால மாஷா அல்லாஹ் ஒரு ஹாஃபிலுல் குரானாக ஒரு சிட்டிங்கில் முழு குரானையும் ஓதக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த அவங்க தாத்தா அவங்க ஜியாவுதீன் அவங்க தான் நம்ம மதரசாவுக்கு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு தொடர்ந்து காலையிலேருந்து ஒரு 7 8 மணி நேரம் மேலே பயணம் செஞ்சு நம்ம மதரசாவுக்கு வந்திருக்கிறாங்க. ரொம்ப ஜஸாக்கல்லா. நாளிலேருந்து அவங்க பாஸ் ஆஃபீஸை விட மாட்டாங்க, நம்ம விட்டாலும் அவங்க தாத்தாவை பாஸ் ஆஃபீஸை விட மாட்டாங்க. தெளிவாக நேற்று என்ன செஞ்சுட்டாங்கன்னா என்னென்ன வேலையை தாத்தா வச்சு வாங்கணும்னு அந்த ஷெடியூல் மாதிரி போட்டுட்டாங்க. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அது அவங்க செஞ்சு கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நான் சொன்னேன் பாஸ் ஆஃபீஸாவுடைய தாயாருக்கு, அத்தா வந்து நம்ம மதரசாவில் ஒரு 4 நாள் தங்கலதே நம்ம மதரசாவுக்கு பரக்கத்து தான். பெரியவங்க வந்து ஒரு வீட்டில் இருக்கிறது பரக்கத்து அந்த வீட்டுக்கு. அல் பரக்கத்து மால் அக்காபிர். பொதுவாக என்ன செய்வாங்கன்னா வயசானவன்னு வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. ஆனால் வயசானவங்க வீட்டில் இருக்கிறது பரக்கத்து. அந்த மாதிரி பாசாவுடைய அம்மாவுடைய அத்தா வந்து இங்கே நீங்கள் வேலைலாம் எதுவும் செய்யக்கூட தேவையில்லை, ஒரு 4 நாள் இங்கே தங்கினா கூட மதரசாவுக்கு பரக்கத்து அப்படின்றது தான் நம்முடைய இது. அதனால் ரொம்ப போட்டு வேலை வாங்கி என்ன செஞ்சிடக்கூடாது, அத்தாவை டைட் பண்ணிடக்கூடாது. அவங்கள என்ன செய்யணும், அவங்க தொழுகையாக இருக்கட்டும், மாணவரோட மாணவர்களாக இருக்கட்டும், அவங்க நம்ம மதரசாவுக்காக அவங்க மனம் முருகி அல்லாவிடத்தில் துவா செஞ்சு நம்ம மதரசா நல்ல பொருளாதாரத்திலையும் நல்ல மாணவர்களுடைய வளர்ச்சியிலையும் இன்ஷா அல்லாஹ் திறமையான மாணவர்களை, நல்ல ஆலிம்களை, ஒழுக்கமானவர்களை இந்த சமுதாயத்துக்கு உருவாக்குவதற்கான ஒரு சிறந்த மதரசாவாக ஆகுவதற்கு அவங்க எல்லா வக்திலையும் துவா செஞ்சாலே அது நமக்கு மிக போதுமானதாக இருக்கும்ன்ற அந்த இதையும் சொல்லவனாக ஜஸாக்குமுல்லா ஹைருல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.